சீரிடம் பெரும் ஓர் திருச்சிற்றம்பலத்தே திகழ் தனித்தந்தையே நின்பால் சேரிடம் அறிந்தே சேர்ந்தனன் கருணை செய்தருள் செய்திடத் தாழ்க்கில் யாரிடம் புகுவேன் யார் துணை என்பேன் யார்க்கெடுத்து என் குறை இசைப்பேன் போரிட முடியாது இனித் துயரொடு நான் பொறுக்கலேன் அருள்க இப்போதே. சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது இன்று புதிதன்றே என்றும் உளதால் இந்த நோவை நீக்கி ஈவதுமன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும் மற்றை இறைவராலே ஆவதொன்றும் இல்லை என்றால் அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே.